அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, மக்சூமி குலத்தை சார்ந்த ஒரு பெண், ஃபாத்திமா என்கின்ற ஒரு பெண், அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஒரு இடத்துல ஒரு பொருளை திருடி வருகிறார்கள். அவங்க உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள். உயர்ந்த குலத்தை குறைஷிகளிலேயே மக்சூமி குலம் என்பது ஒரு உயர்ந்த குலம். அவர் அவர்கள் உள்ள அந்த பெண்மணி அவர்கள் ஒரு திருட்டை செய்து விடுகிறார்கள். இப்ப அந்த பெண்ணிற்கான தண்டனை என்ன? இஸ்லாமிய தண்டனை என்னங்க? கையை வெட்டுவது தானே. கையை வெட்ட வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய தண்டனை. கையை வெட்டினால் என்ன நடக்கும்? அந்த கோத்திரத்திற்கு, அந்த குலத்திற்கு ஒரு இழிநிலை ஏற்பட்டுவிடும், ஒரு அசிங்கம் ஏற்பட்டுவிடும், கண்ணிய குறைவு ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி எல்லோரும் அந்த குலத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கலங்குகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நீதிபதி. அவர்களிடத்திலே சென்று எப்படி நாம் இந்த செய்தியை எடுத்து வைப்பது, எப்படி நாம் இங்கே அந்த பெண்மணியை பாதுகாப்பது என்று புலம்பிக் கொண்டிருக்கிற நேரத்திலே அன்பிற்கினியவர்களே, உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்வோடு இருந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோழர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கமா இருக்கக்கூடிய அந்த தோழரிடத்திலே சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியாவது பேசி அந்த ஃபாத்திமாவை, திருடிய அந்த ஃபாத்திமாவை நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா பாதுகாத்து விடுங்கள், கைவெட்டப்படாமல் பாதுகாத்துக் கொடுங்கள் என்று சொல்லி கேட்கிறார்கள். பயந்து பயந்துகிட்டு ஒரு அச்ச உணர்வோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா என்ன சொன்னாங்கன்னு சொன்னா பரிந்து பேசுவதற்காக வேண்டி, அந்த ஃபாத்திமாவிற்கு பரிந்து பேசுவதற்காக வேண்டி என்ன செய்றாங்கன்னு சொன்னா அங்கே போனார்கள். செய்தியை மெதுவா எத்தி வச்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அதுக்கு முன்னால் கோபப்படாத அளவிற்கு கோபப்பட்டார்கள். முகம் சிவ சிவந்து போனது, முகம் சிவந்து போனது. அப்படியே சிகந்து போய் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய சட்டத்திலே, அல்லாஹ்வுடைய தண்டனையிலே, அல்லாஹ் சொல்லி இருக்கிற அந்த விஷயத்திலே ஒரு மாற்றம் செய்ய சொல்லி பரிந்துரை பேசி என்னிடத்திலே நீங்கள் வந்திருக்கிறீர்களா, என்ன தைரியம் உங்களுக்கு என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அடுத்து சொன்ன வார்த்தை தான் இன்று வரை நீதி நீதிபதி நீதிமன்றம் அல்ல, ஒட்டுமொத்த உலகத்திலே நீதியாளர்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கிறது. எனது மகள் ஃபாத்திமா, அந்த ஃபாத்திமா இல்லை, அந்த மக்சூமியா குலத்தை சேர்ந்திருக்கிற ஃபாத்திமா மட்டுமல்ல, எனது மகள், எனது கண் குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய எனது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இந்த காரியத்தை, இந்த திருட்டை செய்திருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் நான் தண்டனை கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளை, அதைத்தான் நான் நிறைவேற்றுவேன். எனவே பரிந்து பேச என்னிடத்திலே வராதீர்கள் என்ற சொன்ன நிகழ்வு புகாரிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற நிகழ்வாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இதுதான் இஸ்லாம் ஒரு முன்மாதிரியாக இருக்கிற நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம்.